வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு தான். இன்றைக்கி நிறையா பேர் நம்மளை வந்து தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஏன் தாழ்த்தப்பட்டோம் அப்படின்றத குறித்து நான் இன்றைக்கி பேச போகிறேன். ஏன் அப்படின்னா, அந்த காலத்தில் பாளையக்காரர்கள், பாளையத்து மன்னர்கள், அதுக்கப்புறம் குறுநில மன்னர்கள், பேரரசு அப்படிலாம் இருந்துச்சு. இப்போ இந்த மன்னர்கள்லாம் இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருடைய நாட்டிலையுமே கொள்ளையர்கள் வந்து கொள்ளையடிக்க வருவாங்க, சரியா? அப்போ கொள்ளையர்கள் வந்து யாருக்கு பயப்படுவாங்கன்னா, யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. பகடைகள் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் பயப்படுவாங்க. அந்த பகடைகள் யாருன்னா இன்றைக்கி இருக்க நம்ம தான். ஸோ அந்த பகடைகளுக்கு பயப்படுவாங்க. அப்போ அந்த பாளையத்தில் வந்து பகடைகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு. இவங்களை பார்த்து தான் கொள்ளையர்கள்லாம் பயப்படுறாங்க. ஸோ இவங்க வந்து என்னுடைய பாளையத்தில் இருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு திருட்டு சம்பவமும் என்னுடைய பாளையத்தில் நடக்காது, என்னுடைய ராஜ்யத்தில் நடக்காது அப்படின்னு பகடைகளை வந்து கூப்பிட்டு தன்னுடைய ராஜ்யத்திலே வச்சுக்குவாங்க. அதில் பகடைகளுக்கு வந்து அவங்க எப்பயுமே சாப்பாடு போடுவாங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு செஞ்சு தருவாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இதுக்குரிய ஆதாரங்கள்லாம் இருக்குது. அந்த வீடியோவோட இரண்டாவது பகுதி தான் இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பா இந்த பகடைகளை வந்து அந்த பாளையக்காரர்கள் எல்லாருமே நல்லா வச்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திறமைகளை வந்து உபயோகப்படுத்திக்கிட்டாங்க. அவங்க பாளையக்காரர்களுக்கு வந்து பகடைகளை வந்து ஒரு பாதுகாப்பு வீரனாகவும் எல்லாமும் வச்சுக்கிட்டாங்க. அப்போ வந்து பகடைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, அவங்க நாட்டில் பகடைகள் இல்லைன்னா கூட பக்கத்து நாட்டில் இருக்க பகடைகளை கூப்பிட்டு வச்சுக்குவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பகடைகளுக்கு இவங்க தான் சாப்பாடு கொடுத்தாகணும், அவங்களுக்கு தங்குற இடம் எல்லாமே கொடுத்தாகணும். அப்போ சாப்பிடுறதுக்கு வந்து பகடைகள் வந்து அவங்க வீடுகளுக்கு போவாங்க. அவங்க வீட்டில் போய் பாதுகாப்பு வீரனாகவும் எல்லாமும் வச்சுக்கிட்டாங்க. அப்போ வந்து பகடைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, அவங்க நாட்டில் பகடைகள் இல்லைன்னா கூட பக்கத்து நாட்டில் இருக்க பகடைகளை கூப்பிட்டு வச்சுக்குவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பகடைகளுக்கு இவங்க தான் சாப்பாடு கொடுத்தாகணும், அவங்களுக்கு தங்குற இடம் எல்லாமே கொடுத்தாகணும். அப்போ சாப்பிடுறதுக்கு வந்து பகடைகள் வந்து அவங்க வீடுகளுக்கு போவாங்க, அவங்க வீட்டில் போய் தான் சாப்பிடுவாங்க. அது கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆச்சுன்னா, இவங்க பகடைகள் சாப்பிட போகிற டைமில் கொள்ளையர்கள் வந்து உள்ளே வந்துடுறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக வாசலில் வச்சு சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் இங்கேருந்து சாப்பிட்டு போயிருங்க, வாசல்ல நின்று யாரும் வராங்களான்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு. அது கொஞ்ச நாளில் என்னாச்சுன்னா, நீங்கள் டெய்லி வந்துருங்க, நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம், நீங்கள் உங்கள் இடத்துல போய் சாப்பிட்ருங்க அப்படின்னாங்க. ஸோ இப்படி அவங்களுடைய தேவை முடிஞ்சதுக்கப்புறம் பகடைகளை, இது வந்து மூணாவது பகுதி, ஏன் தாழ்த்தப்பட்டோம் அப்படின்ற டாப்பிக்கில் பேசிக்கிட்டு இருக்கேன். இது மூணாவது பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பகடைகளை வந்து தங்களுக்குரிய ஒரு பாதுகாப்பு வீரனாகவும் தங்களுக்கு தேவைப்படும் போது தங்களுக்கு உதவக்கூடிய ஒரு நபராகவும் வச்சு இவங்க வந்து அவங்கள பயன்படுத்திக்கிட்டாங்க. That's all. இன்னும் என்னென்னா, அவங்க வந்து சாப்பாடு வாங்க போவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது நாளடைவில் என்னாச்சுன்னா, அவங்களுடைய தலைமுறைகள் வரும்பொழுது, நீங்கள் வந்து எங்களுக்கு கீழே இருந்து தான் சாப்பாடு வாங்கிட்டு இருந்தீங்க, எங்கள் வாசல்ல இருந்து தான் சாப்பாடு வாங்கினீங்க, ஸோ நீங்கள் அப்படியே தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா, அவங்க ஆக்சுவலாக நம்ம வந்து பாதுகாத்தோம், சரியா? பாதுகாத்தவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் பாதுகாப்பில் இருந்தவர்கள் உயர்த்தப்பட்டவர்களாகவும் இன்றைக்கி சித்தரிக்கப்பட்டிருக்கு. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுக்குரிய ஆதாரங்கள் வந்து கட்டபொம்மன் கூட பகடைகளுக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறுகள்லாம் இருக்குது. நீங்கள் போய் பார்க்கலாம். கட்டபொம்மனுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் கண்டிப்பாக நம்ம பகடைகள் பேர் வரும். இதுக்குரிய ஆதாரங்கள் ம மதுரை வீரன் பகடை, சின்னத்தம்பி பகடை, இவர்களுடைய வ வரலாறுலாம் எடுத்து படிங்க.